அனைவருக்கும் வணக்கம் தோழர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இயற்கை தேசிய சின்னங்கள், ஓகேங்களா? ஸோ அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது புதிய புத்தகம் மற்றும் பழைய புத்தகம் ரெண்டையும் ஆட் பண்ணி வந்து இந்த நோட்ஸ் கொடுத்துருக்கோம், ஓகேங்களா? கண்டிப்பாக வந்து ரொம்ப பயனுள்ள வகையில் இருக்கும். எல்லா எக்ஸாம்லேயும் பார்த்தீங்க அப்படின்னா தேசிய சின்னங்களை பற்றி ஒரு கொஸ்டின் இருக்கும். ஈவன் பாலிட்டி ரிலேட்டடாவோ இல்லை கரண்ட் அஃபேர்ஸ் ரிலேட்டடாவோ ஏதாவது ஒரு, ஆனால் தேசிய சின்னங்கள் அப்படின்றது கர கரண்ட் அஃபேர்ஸில் தான் இருக்குது. ஸோ பாலிட்டிலேயே வந்து இது ரொம்ப முக்கியமான டாபிக் அப்படின்றதுனால புதிய புத்தகம் பழைய புத்தகத்தில் வந்து பார்த்திங்கன்னா செவன்த்தில் ஃபஸ்ட் டைமில் வந்து அந்த டீட்டெயில்ஸ் இருக்குது, ஓகேங்களா? சரி, வீடியோ முழுமையாக பாருங்கள், அப்போ தான் பயனுள்ள வகையில் இருக்கும். ஆலமரம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஆலமரம், தாமரை, அப்புறமேட்டு மாம்பழம் மூணுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது, ஓகேங்களா? மயில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு. மயில் வந்து பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணில் வந்து சட்டம் கொண்டு வந்திருப்பாங்க. அதனால தான் மயிலை வந்து தேசிய சின்னமாக அறிவிச்சிருப்பாங்க. புலி வந்து பார்த்திங்கன்னா காடுகள் பாதுகாப்பு திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் கொண்டு வந்திருப்பாங்க, கரெக்டுங்களா? அது சார்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் வந்து பு புலியை வந்து தேசிய சின்னமாக கொண்டு வந்திருப்பாங்க. கங்கை ஆறு கங்கை ஆறு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்டில் மன்மோகன் சிங் ஆட்சி காலத்தில் கங்கை நதியை தூய்மைப்படுத்தும் விதமாக வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா கங்கை நதியை வந்து என்னென்னு சொல்லுவாங்க, இந்தியாவின் ஆறு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க, ஓகேங்களா? அதனால தான் ரெண்டாயிரத்தி எட்டில் இதை இந்தியாவின் தேசிய ஆறாக வந்து அனௌன்ஸ் பண்ணுவாங்க. ரெண்டாயிரத்தி பத்தில் வந்து ஆசிய யானைகளை வந்து என்னென்னு பண்ணுவாங்க, இந்தியாவின் தேசிய விலங்காக கொண்டு வந்திருப்பாங்க. ஆற்று ஓங்கில் வந்து ரெண்டாயிரத்தி பத்து, ஏன்னா இது அழிந்து கொண்டு இருக்கும் உயிரினங்கள், அதனால அதை கொண்டு வந்திருப்பாங்க. லாக்டோபேசில்லஸ் இது வந்து நமக்கு நிறைய நன்மைகளை தரதுனால அந்த பாக்டீரியாவை தேசிய உயிரியாக வந்து அனௌன்ஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ மாம்பழம் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, இது அதாவது இதுதான் இந்தியாவின் காடுகளின் ரா நிஜ ராஜா அப்படின்னா எது? அது புலி தான், ஓகேங்களா? ஸோ இதில் ஒன்றும் இல்லை. ஸோ இதில் பாருங்கள், தமிழ்நாடு மாநில சின்னங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா மாநில விலங்கு வரையாடு, மரகதப்புறா, மலர் வந்து பார்த்திங்கன்னா செங்காந்தல் மலர், மரம் வந்து பனை மரம். ஸோ இதில் வந்து லாஸ்ட் டைம் குரூப் டூவில் வந்து பார்த்திங்க அப்படின்னா மரகத புறா பற்றி சிறு குறிப்பு வரைக அப்படின்னு சொல்லி கேட்டு கேள்வி கேட்டிருந்தாங்க. ஸோ அதோடைய இறக்கைகள் வந்து பார்த்திங்க அப்படின்னா மரகதம் அந்த கலரில் இருக்கும், ஓகேங்களா? ஸோ ஈரநில வா நிலத்தில் வாழ்கிற தன்மை கொண்ட புறா அது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா கூடு கட்டி இரண்டு முட்டைகளிடும், முட்டையிட்டு இருபத்தி நான்கு நாட்கள் கழித்து வந்து என்ன பண்ணும், குஞ்சு பொரிக்கும், ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் இணை இல்லாமல் வந்து ம மரகத புறா வந்து வாழாது. ஸோ சப்போஸ் ஒரு புறா இறந்துடுச்சு அப்படின்னா இன்னொரு புறா என்ன பண்ணும் அப்படின்னா கல் வந்து தன்னுடைய தொண்டை பகுதியில் வச்சு மேலே போய் அங்கேருந்து கீழே வந்து சூசைட் பண்ணிக்கோ அப்படின்லாம் சொல்லுவாங்க, ஓகேங்களா? ஸோ மரகத புறாவுடைய தன்மைகளை தான். செங்காந்தல் மலர் அப்படின்னா அந்த கிழங்கு வகை இருக்குல்ல, கண்ணுவள்ளி செடி அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ஊர் சைடு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா அந்த கிழங்கு வகை வந்து மிகப்பெரிய மகத்தான மருத்துவ குணம் கொண்டது. பனை மரத்தை பற்றி உங்க கூட சொல்லவே தேவையில்லை. இலையிலேருந்து அதிலிருந்து வர சாறில் எல்லாத்துக்குமே பயன்படும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வரையாடு வந்து ரொம்ப யூனிக்கானது. ஸோ எவ்வளோ பெரிய பாறையாக இருந்தாலும் அது மேலே ஏறினா தன்னுடைய உடலை சமநிலையோடு வைத்துக்கொண்டு உணவை உண்ணும் ஆடுகள். இது வந்து பார்த்திங்கன்னா எங்கே இருக்குது அப்படின்னா இதில் ஊட்டி சைடு தான் அதிகமாக இருக்குது. ஓகே, அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா தேசிய கொடி பாருங்கள், மூவண்ண கொடி. ஸோ காவி நிறம் என்னத்தை குறிக்குது அப்படின்னா தைரியம் மற்றும் தியாகத்தை குறிக்குது. பச்சை நிறம் வந்து செழுமை வளத்தை குறிக்குது. அதுக்கப்புறம் வெள்ளை நிறம் வந்து நேர்மை அமைதியை குறிக்குது, நேர்மை அமைதி தூய்மை. அதுக்கப்புறம் கருநீல நிறம் வந்து அசோக சக்கரம், அறவழியையும் அமைதியும் குறிக்குது. தேசிய கொடி நீளம் வந்து பார்த்திங்கன்னா மூணு இஷ்டு ரெண்டு. இதெல்லாம் எத்தனை டைம் திரும்ப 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 கேட்டிருக்காங்க. ஸோ இந்திய தேசிய கொடியை ஆந்திராவை சேர்ந்த பிங்காலி வெங்கையா அப்படின்றவர் வந்து வடிவமைச்சிருப்பார். இந்தியாவின் முதல் தேசிய கொடி தமிழ்நாட்டில் உள்ள வேலூர் மாவட்டம் குடியாத்தத்தில் நெய்யப்பட்டது. இந்த கொடி பண்டித ஜவஹர்லால் நேரு அவர்களால் பதினஞ்சு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு செங்கோட்டையில் ஏற்றப்பட்டது. இந்த தேசிய கொடி தற்போது எங்கே இருக்குது அப்படின்னா புனித சார்ச் கோட்டையில் எங்கள் சென்னையில் வந்து இருக்குது. ஓகேங்களா? ஸோ இந்த கோட்டை ரிலேட்டடாக வந்து பொறுத்துக்க மாதிரி கேட்பாங்க. இப்போ புனித சார்ச் கோட்டை அப்படின்னா சென்னை. இப்போ வந்து பார்த்திங்கன்னா வெஸ்ட்டு இது மேற்கு வங்கத்தில் இருக்கிற கோட்டை என்ன, அதுக்கப்புறம் வேலூரில் இருக்கிற கோட்டை என்ன அப்படின்னு உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ குடியரசு தினம் அப்படின்னா யார் வந்து செங்கோட்டையில் கொடியேற்றுவா? இவர் வந்து குடியரசுத் தலைவர் வந்து கொடியேற்றுவார். ஓகேங்களா? ஏன்னா அவர் அரசியலமைப்பின் தலைவர். ஸோ சுதந்திர தினம் அப்படின்னா யார் கொடியேற்றுவா அப்படின்னா பிரதமர் வந்து கொடியேற்றுவாங்க. ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அசோக சக்கரம் எத்தனை ஆரங்களை கொண்டது? இருபத்தி நாலு ஆரங்களை கொண்டது, கருநீலம் கொண்டது அது. ஓகேங்களா? அடுத்து திருப்பூர் குமரன் ஈரோடு மாவட்டத்தில் சென்னிமலையில் வந்து பிறந்திருப்பார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டில் காந்தியடிகள் செய்யப்பட்டதை கண்டித்து நாடெங்கிலும் போராட்டம் நடைபெறும். விடுதலை காந்தியை விடுதலை செய்யக்கோரி திருப்பூரில் போராட்டம் பண்ணுவார். போலீஸ்காரர்கள் அடி அடிபட்டு உயிர் உயிர் அவருடைய உயிர் நீங்கும் போது என்ன பண்ணுவோம், அந்த மூவோட மூவர்ண கொடி தேசிய கொடியை வந்து கீழே விடாமல் கையில் வச்சுக்கிட்டே இருப்பார். ஸோ அதனால தான் அவர் வந்து என்னென்னு சொல்கிறோம், கொடி காத்த குமரன் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஸோ தேசிய லட்சணை அப்படின்ட்டு சாரநாத் அசோகத்தூணில் அமைந்திருக்கும் நான்முக சிங்கம் தான் இந்தியாவின் தேசிய லட்சணை. தேசிய லட்சணை எப்போ ஏற்றுக்கொள்வாங்கன்னா இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. ஓகேங்களா? தேசிய கீதம் தேசிய பாடல் வந்து இருபத்தி நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. தேசிய கொடி வந்து பார்த்திங்கன்னா ஜூலை இருபத்தி ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. ஓகேங்களா? சுதந்திரம் கிடைக்கிறதுக்கு ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி அங்கீகரிக்கப்பட்டிருப்பாங்க. ஓகே, இதில் வந்து கீழே பார்த்தோம் அப்படின்னா சத்தியமவே ஜெயதே அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. சத்தியமவே ஜெயதே அப்படின்றது என்ன மொழி? ஸோ வந்து இந்தி மொழியா. ஓகேங்களா? வாய்மையே வெல்லும் அப்படின்னு அதோடைய பொருள். மேல் பகுதி அடிப்பகுதி அப்படின்னு சொல்லி ரெண்டாக பிரிக்கலாம். மேல் பகுதியில் நான்முக சிங்கம் ஒன்று பின்பக்கமாக பொருத்தி இருக்குமாறு வட்டமான பீடத்தில் அமைந்திருக்கும். ஓகேங்களா? லட்சணைகளில் மூன்று சிங்க உருவங்கள் மட்டும்தான் காணப்படும். ஸோ அடிப்பகுதியில் ஸோ இந்த கொஷின் வந்து கேட்டிருந்தாங்க. இப்போ இப்போ இந்த மந்த்து ஃபஸ்ட்டு வீக்கில் ஒரு எக்ஸாம் நடந்துச்சு. ஸோ அதில் வந்து இந்த கொஷின் கேட்டிருந்தாங்க. ஓல்டு ப்ரீவியஸ் கொஷின் பேப்பர் வந்து அனலைஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும். ஸோ இதில் கீழே என்னென்ன உருவங்கள் கொடுத்துருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு யானை, குதிரை, காளை. ஸோ இது மூணு மட்டும் கொடுத்தாங்க, சிங்கத்தோட இதை கொடுக்கல. ஓகேங்களா? ஸோ யானை, குதிரை, காளை மூணு மட்டும் தான் இருக்கும். கீழே வந்து பார்த்திங்கன்னா சிங்கம்லாம் இருக்காது. இந்த கீழே இந்த இந்த பீடம் இருக்குது இல்லைங்களா, அந்த பீடத்தில் யானை, குதிரை, அதுக்கப்புறம் என்னது காளை மட்டும்தான் இருக்கும், சிங்கம் வந்து இருக்காது. ஓகேங்களா? சிங்கம் தான் மேலே இருக்குல்ல, அதனால் இந்த இந்த மூணு ஆப்ஷன் கொடுத்துருந்தாங்க. இந்த மூணு ஆப்ஷன் கொடுத்துருந்தாங்க. ப்ளஸ் நாலாவது ஆப்ஷனில் சிங்கமும் கொடுத்துருந்தாங்க. ஸோ ஆக்சுவலாக சிங்கம் வந்து மேலே மட்டும்தான் இருக்கும், கீழே இருக்காது. இது வந்து பார்த்திங்கன்னா பழைய புத்தகத்தில் ரொம்ப தெளிவாக கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இதில் வந்து அப்போ பார்க்கும்போது இங்கே யானை வந்து ஆற்றல், குதிரை வேகம், காளை கடின உழைப்பு, சிங்கம் அப்படின்னா என்னது கம்பீரம், தர்ம சக்கரம். ஸோ அசோகர் காலத்தில் சாரநாத்தூரின் உச்சியில் அமைந்திருந்த நான்முக சிங்கம் தற்போது எங்கே வகிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா சாரநாத் அருங்காட்சியகத்தில் வளைக்கப்பட்டிருக்கு. ஸோ தேசிய கீதம் ஜனகணமன. நம்ம தேசிய கீதம் இந்தியாவின் இறையாண்மை மற்றும் ஒருமைப்பாட்டின் அடையாள சின்னமாக விளங்குகிறது. இப்பாடல் ரவீந்திரநாத் தாகூர் வங்க மொழியில் எழுதப்பட்டு, ஓகேங்களா, இந்தி மொழியாக்கம் வந்து ஜனவரி இருபத்தி நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் இந்திய அரசியலமைப்பு சபையால் தேசிய கீதமாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது. ஸோ இந்த தேசிய கீதம் முத முதல்ல எங்கே பாடினாங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்று டிசம்பர் இருபத்தி ஏழாம் நாள் கல்கத்தாவில் நடந்த இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாட்டின் போது முதல் முதலாக வந்து பாடியிருந்திருப்பாங்க. இது எப்படி பாடணும் அப்படின்னா ஐம்பத்தி ரெண்டு வினாடிகளில் பாடணும். பாடும்போது எந்தவித அசைவுமின்றி நேராக நிற்கணும், பொருள் புரிந்து பாட வேண்டும் அப்படின்றதான் இதோடைய பின்பற்ற வேண்டிய செயல்பாடுகள். தேசிய பாடல் வந்தே மாதரம். வங்க எழுத்தாளர் யார்? பக்கிம் சந்திர சாரதி. இவரும் வங்காளத்தை சேர்ந்தவர் தான். வந்தே மாதரம் என்ற பாடலை முதல் முதல் பக்தி பத்தி விடுதலை, இதனுடைய முதல் பத்தி வந்து விடுதலை போராட்டத்தில் முக்கிய பங்களித்தது. இதன் காரணமாக தேசிய கீதத்திற்கு இணையாக தேசிய பாடல் என்ற சிறப்பு இப்பாடலுக்கு அளிக்கப்படுகிறது. சட்ட அளிக்கப்படுகிறது என அரசியலமைப்பு சட்ட நிர்ணய மன்றம் தலைவருமான மேனாள் குடியரசுத் தலைவரும் ராஜேந்திர பிரசாத் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. இதுவும் பார்த்தீங்கன்னா ஜனவரி இருபத்தி நாலு. ஸோ அப்போ இந்திய இந்திய பா தேசிய பாடலுக்கு அங்கீகாரம் அளித்தவர் யார் அப்படின்னா முன்னாள் குடியரசுத் தலைவர் ராஜேந்திர பிரசாத். ஓகேங்களா? இவர் யார்? அரசியல் சட்ட நிர்ணய மன்ற தலைவராக இருந்திருப்பார். அரசியல் சட்ட நிர்ணய மன்ற தலைவர் அப்படின்னா ராஜேந்திர பிரசாத். அம்பேத்கர் வந்து எதற்கான தலைவர் அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்க. பாடல் ஆனந்த மடம் அப்படின்ற நாவல்லேருந்து எடுக்கப்பட்டிருக்கும். ஓகேங்களா? அடுத்து வந்து தேசிய உறுதிமொழி இந்தியா எனது நாடு என தொங்கும் தேசிய உறுதிமொழி பிங்காரி பிதிமாரி வெங்கட சுப்பராவ் அப்படின்றவர் எதில் எழுதியிருப்பார் அப்படின்னா தெலுங்கில் எழுதியிருப்பார். திஸ் அடுத்து தேசிய நுண்ணுயிரி நம்ம பார்த்தோம் லாக்டோபாசில்லஸ். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா தயிர் வந்து என்ன பண்ணுது, முக்கியமான ஒரு புரத பொருளாக மாற்றுது, அவ்வளோதான். ஸோ அதான் இங்கே கொடுத்துருப்பாங்க. இந்திய நாணயம் வந்து பாருங்கள், நம்ம திரு இது வேலூரை சேர்ந்த சாரி விழுப்புரத்தை சேர்ந்த டி உதயகுமார் அப்படின்றவர் ரெண்டாயிரத்தி பத்தில் இந்த சின்னத்தை உருவாக்கியிருப்பார். ஸோ இந்தியாவின் அதிக அதிகாரப்பூர்வ பணத்தின் பெயர் வந்து ரூபாய். பதினாறாம் நூற்றாண்டில் மன்னன் ஷெர்ஷா சூரி, ஸோ யார் ஹுமாயூனுடைய ஆட்சி காலத்தில் வந்து சூர் வம்சத்தை ஒருத்தர் நிறுவி இருந்திருப்பார். ஓகேங்களா? ஸோ ஷெர்ஷா சூரி வெளியிட்ட வெள்ளி நாணயத்திற்கு ருப்பியா என்று பெயர். ஸோ அதுதான் என்னென்னு மருவி இருக்குது, ரூபாய் அப்படின்னு சொல்லி மருவி இருக்குது. ஸோ தேசிய நே நாட்காட்டி கனிஷ்கர் காலத்தில் கிபி எழுபத்தி எட்டில் வந்து இளவெனில் காலம் இளவெனில் சம பகல் காலம் இரவு நாளை மார்ச் இருபத்தி ரெண்டு என்று இந்த ஆண்டு தொடங்கியது. லீஃப் ஆண்டுகளில் இது மார்ச் இருபத்தி ஒன்று. ஸோ அப்போ இந்த ஆண்டு சமப்பகல், அதாவது இளவனில் சமப்பகல் இரவு நாளாக எந்த நாள் கொண்டாடப்பட்டது அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்டாங்கன்னா மார்ச் இருபத்தி ஒன்று. ஏன் அப்படின்னா இந்த வருஷம் நமக்கு வந்து லீஃப் ஆண்டு. ஓகேங்க, லீஃப் ஆண்டில் வந்து இருபத்தி ஒன்று, நார்மல் டேஸ் லீஃப் இல்லாத ஆண்டு மார்ச் இருபத்தி ரெண்டு தான் என்னது சமப்பகல் இரவு நாள். ஓகேங்களா? ஸோ இதை வந்து நம்ம தேசிய நாட்காட்டியாக பின்பற்றப்படுகிறது. பிரபலமான வான் இயற்பியலாளர் வந்து மேக்நாத் சாஹா அப்படின்ற தலைமையில் நாட்காட்டி சீரமைப்பு குழுவின் பரிந்துரையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு மார்ச் இருபத்தி ரெண்டு முதல் தேசிய நாட்காட்டி எப்போ ஏற்றுக்கிறாங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் தான் ஏற்றுக்கிறோம். ஓகேங்களா? ஸோ அடுத்தது தேசிய விடுமுறை நாட்கள், சுதந்திர தினம். ஸோ இதெல்லாம் உங்களுக்கு தெரியும். ஸோ நாட்டின் பிரதமர் வந்து பார்த்திங்கன்னா டெல்லியில் செங்கோட்டையில் குடியேற்றுவார். அதே மாதிரி பார்த்திங்கன்னா குடியரசு தின விழாவில் பாருங்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது நாற்பத்தி ஏழில் விடுதலை பெற்றது. நாட்டின் முதல் குடியரசுத் தலைவராக குடியரசு நாளில் பார்த்தீங்களா, குடியரசு நாளில் அவர் குடியரசுத் தலைவரை செங்கோட்டையில் குடியேற்றுவாங்க. இந்திய குடியரசு நாளில் மூன்றாவது நாள் ஜனவரி இருபத்தி ஒன்பது அன்று பாசறை திரும்புதல் என்ற விழா சிறப்பாக நடைபெறும். அந்த அந்த நாளில் வந்து தரைப்படை, கப்பற்படை, விமானப்படை சேர்ந்த இசைக்குழு நிகழ்ச்சிகள் நடைபெறும். குடியரசுத் தலைவர் நிகழ்வின் முதன்மை விருந்தினர் ஆவார். இவ்விழாவின் ஒரு பகுதியாக மாலை ஆறு மணிக்கு குடியரசுத் தலைவர் மாளிகை மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்படும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. காந்தி ஜெயந்தி தெரியும், அக்டோபர் ரெண்டு. ஸோ இந்த அக்டோபர் ரெண்டை வந்து தேசிய அகிம்சை தினமாக எப்போலேருந்து ஐநா கொண்டாடுறாங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஏழுலேருந்து ஐநா அறிவிச்சு அப்போ இருந்து கொண்டாடிட்டு இருக்கோம். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா பழைய புத்தகத்தில், ஓல்டு புத்தகத்தில் செவன்த்தில் இயல் ஒன்றில் இருக்கிற தேசிய சின்னங்கள். ஓகேங்களா? ஸோ இது மேலே எல்லாமே தேசிய கொடி பாருங்கள், செவ்வக வடிவமைப்பை கொண்ட மூன்று நிறங்களால் ஆனது. இது எல்லாமே உங்களுக்கு ஆல்ரெடி நம்ம பார்த்தது தான். ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா இருபத்தி நாலு அறங்களை கொண்டது இந்தியாவை நோக்கி, இதெல்லாம் ஓகே. ம் அரசியலமைப்பு நிர்ணய சபையால் தேசிய கொடி வந்து ஜூலை இருபத்தி ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு ஏற்றுக்கொள்ளப்பட்டது. மூன்று வார காலத்திற்கு முன்பே வந்து சுதந்திரத்திற்கு மூன்று வார காலத்திற்கு முன்பே அங்கீகரிக்கப்பட்டது. ஸோ முதல் முறையாக நம்ம தேசிய கொடி ஆகஸ்ட் பதினஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு ஏற்க ஏற்றப்பட்டது. ஸோ இதுதான் பார்த்திங்கன்னா தேசிய கீதம். ஸோ தேசிய கீதம் வந்து பார்த்திங்கன்னா தேசிய கீதத்தை தேசிய கவிஞர் ரவீந்திரநாத் தாகூர் வந்து இயற்றினார். வங்க மொழியில் உள்ள இந்த பாடல் ஐந்து பாத்திகளை கொண்டது. முதல் பாத்தியில் உள்ள பாடல் மட்டுமே தேசிய கீதமாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி நாலாம் ஆண்டு இந்திய அரசியல் நிர்ணய சபையால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்று டிசம்பர் இருபத்தி ஏழு கல்கத்தாவில் நடந்த இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாட்டின் போது பாடல் பாடப்பட்டது. தேசிய கீதத்தை பாடும் நேரம் வந்து ஐம்பத்தி ரெண்டு வினாடிகள். ஸோ இதெல்லாம் ஸோ தேசிய சின்னம் பாருங்கள், நமது நாட்டின் லட்சணை அசோகர் சாரநாத் தூணில் உள்ள சிங்கங்களின் உருவம். ஸோ தேசிய லட்சணை எப்போ ஏற்றுக்கொள்ளப்பட்டாங்க? புதிய புத்தகத்தில் கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி ஆறில் வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கு. ஓகேங்களா? ஜனவரி இருபத்தி ஆறு குடியரசு தினத்தப்போ தான் இந்த தேசிய லட்சணை வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கு. இந்த லட்சணை நம் நாட்டின் லட்சணையாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது. நமது தேசிய சின்னத்தில் நான்கு சிங்கங்கள் முதுகோடு முதுகு இருக்குது. இந்த சிங்க ஓகே, இதில் வந்து பார்த்திங்கன்னா சிங்கத்தோட இது என்ன எதை குறிப்பிடுது அப்படின்னா அதிகாரத்தையும் கம்பீரத்தையும் குறிப்பிடுது. அதுக்கப்புறம் பாருங்கள், சிங்க சிங்கங்களின் கீழ் உள்ள அடித்தட்டு பீட வரிசையில் குதிரை மத்தியில் சக்கரம், வலதுபுறம் வந்து என்ன இருக்குது அப்படின்னா காளையும் உள்ளது. குதிரை இதில் வந்து பார்த்தீங்கன்னா குதிரை வந்து ஆற்றல் வேகத்தை பற்றி குறிப்பிடுது. காளை வந்து கடின உழைப்பு உறுதி இதை பற்றி குறிப்பிடுது. ஓகேங்களா? ஸோ சக்கரம் வந்து தர்மத்தையும் அறவழியையும் குறிப்பிடுது. இது கீழே உள்ள தேவநாயக தேவநாகரி. ஸோ அந்த கீழே இருக்கிற சத்தியமவே ஜெயதே அப்படின்றது இந்தி மொழியாக்கிய இந்தி மொழியாகிய தேவநாகரி அப்படின்ற வடிவத்தை அந்த வார்த்தைகள் பொறிக்கப்பட்டிருக்கு. அதுக்கான தமிழ் வார்த்தை என்ன? வாய்மையை வெல்லும் அப்படின்னு சொன்னவர் யார் அப்படின்னா அறிஞர் அண்ணா. தேசிய கீத பாடல் இது ஓகே. அடுத்து தேசிய பாடல் பாருங்கள். தேசிய பாடலான வந்தே மாதரம் கவிஞர் பங்கிம் சந்திர சாட்டர்ஜியால் என்ன மொழியில் எழுதியிருக்காரு? ஸோ அவர் வங்காளத்தை சேர்ந்தவர், ஆனால் சமஸ்கிருத மொழியில் எழுதியிருப்பார். இது புது புத்தகத்தில் கிடையாது. ஓகேங்களா? சுதந்திர போராட்ட காலத்தில் வீரர்களை உற்சாகப்படுத்தியது என்ன பாடல்? தேசிய பாடல். ஏன் அப்படின்னா தேசிய கீதம் வரத்துக்கு முன்னாடியே தேசிய பாடல் வந்துடும். ஓகேங்களா? இது வந்து எழுதிய அவருக்கு வந்து ஆனந்த மடம் அப்படின்ற புத்தகத்தில் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ரெண்டுலேயே கொண்டு வந்திருப்பார். எண்பத்தி ரெண்டில் வெளியிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஆறில் பார்த்தீங்கன்னா கல்கத்தா, இதுவும் கல்கத்தாவில் நடந்த காங்கிரஸ் மாநாடு ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்று டிசம்பர் இருபத்தி ஏழில் தான் அது வந்து கல்கத்தா மாநாட்டில் பாடப்பட்டிருக்கும் தேசிய கீதம். ஆனால் இது பாருங்கள், ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஆறில் கல்கத்தாவில் நடைபெற்ற இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாட்டில் இப்பாடல் முதல் முறையாக பாடப்பட்டது. இந்த பாடலை முதல் முதல்ல பாடியவர் யார் அப்படின்னா அந்த கல்கத்தா தேசிய காங்கிரஸ் மாநாட்டில் பாடியவர்னா ரவீந்திரநாத் தாகூர். ஓகேங்களா? ரவீந்திரநாத் தாகூர் என்ன பண்ணுவார் அப்படின்னா பங்கிம் சந்திர சாட்டர்ஜி சமஸ்கிருத மொழியில் எழுதிய தேசிய பாடலை ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஆறில் கல்கத்தாவில் நடந்த இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாட்டில் பாடிட்டு அதனுடைய உத்வேகத்தில் தான் என்ன பண்ணுவார் அப்படின்னா தேசிய கீதத்தை போய் ஏற்றுவார். ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா தேசிய விலங்கு எது அப்படின்னா இந்தியாவின் முதலில் தேசிய விலங்காக இருந்தது சிங்கம் தான் தேர்வு செஞ்சாங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் தான் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா புலி ஏற்றுக்கொள்ளப்பட்டது. வலிமை, திறமை, மிகுந்த ஆற்றல் ஆகிய பண்புகளை கொண்டது குறிக்கும் நோக்குடன் புலி தேசிய விலங்காக தேர்வு செய்யப்படுது. இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு. அடுத்து வந்து தேசிய பறவை மயில், அதெல்லாம் உங்களுக்கு தெரியும். அடுத்து தாமரை வந்து பாருங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. தாமரை எதற்காக ஏற்றுக்கொள்ளப்பட்டது அப்படின்னா நாட்டின் ஒற்றுமையை குறிக்கிறது. அதாவது என்னென்னா தாமரை தேசிய மலர், அதன் தோற்றம் பேரழகு மணமாகிய ஒப்பற்றதாகும். இதன் இதழ்கள் வந்து ஒன்றோடு ஒன்று சேர்ந்திருக்கும். ஸோ இது வந்து நம்ம நாட்டின் ஒற்றுமையை குறிக்கிறது. அதனால் என்ன பண்ணுறாங்க, ஸோ இது வந்து தேசிய மலர் அப்படின்ற இதை கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தோம்னா தேசிய பழம் வந்து மாம்பழம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது, தேசிய விளையாட்டு ஹாக்கி, தேசிய ஆறு ரெண்டாயிரத்தி எட்டு, தேசிய நாட்காட்டி சாக சக காலப்பிரிவு அதாவது கிபி எழுபத்தி எட்டு மேக்னர் சாகா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு மார்ச் இருபத்தி ரெண்டில் வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கும்ல. ஸோ சமப்பகல் இரவு நாள் நார்மல் டேஸில் வந்து மார்ச் இருபத்தி ரெண்டு, லீஃப் ஆண்டில் இருபத்தி ஒன்று. அடுத்து வந்து தேசிய மரம் வந்து என்னது? ஆலமரம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா அதாவது ஒற்று அதாவது ஒருமைப்பாட்டை மேம்படுத்துவதாக ஆலமரம் வந்திருக்கும். ஸோ யானை வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பத்து யானை மற்றும் ஆற்று ஓங்கில், ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் லாக்டோஃபாசிலஸ் அப்படின்ற பாக்டீரியாவை தேசிய சின்னமாக அறிவிச்சிருக்காங்க. ஸோ இதில் எக்ஸ்ட்ரா டீட்டெயில்ஸ் உங்களுக்கு கிடச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பயனுள்ள வகையில் இருந்திருந்தால் ஒரு லைக் கொடுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே, பாய்.